என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா நான் வாக்கு மீற மாட்டேன். என் தங்கமே, இன்று என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் என் குழந்தை உன்னை பற்றியே உனக்கு தெரியாத பல விஷயங்களை நீ தெரிந்து கொள்வாய். நீ கேட்டால் உனக்கு நிச்சயமாக புரியும். நீ உண்மையாகவே நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றாயா அல்லது கெட்ட விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறாயா என்று. நீ உன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியா தவறா என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் வந்து எத்தனை மாதங்கள் ஆயிற்று அல்லது எத்தனை வருடங்கள் ஆயிற்று என்று உன்னால் நிச்சயமாக கைவிட்டு எண்ணிவிட முடியும். ஏனென்றால் என் பிள்ளை என்னை பற்றி சில காலமாகத்தான் நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாய். அம்மாவை பற்றி அறிந்ததை விட இன்னமும் நீ அறியாத விஷயங்கள் ஏராளம். அத்தனை சாதாரணமாகவெல்லாம் உன் தாயானவள் என்னை பற்றி நீ நினைத்துவிட முடியாதல்லவா? உன் அம்மா என்னவெல்லாம் செய்வாள், வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் செய்து கொடுப்பாள் என்பதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அப்படி நான் செய்து கொடுத்த விஷயங்கள் எதையெல்லாம் உன் வாழ்க்கையை மாற்றி இருக்கின்றது என்பதையும் நான் இன்று உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, அதன் பிறகாவது இந்த வாழ்க்கையை பற்றி நீ நினைத்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியா தவறா என்று புரிந்து கொள்வாய். என் குழந்தை, சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களினால் உன்னுடைய மனது என் நேரமும் குழப்பத்திலேயே இருந்து கொண்டிருப்பது போல ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கின்றது. என் தங்கமே, அது உணர்வுதானே தவிர உண்மை கிடையாது. சுற்றி நடப்பது மற்றவர்களின் எண்ணங்கள் படி நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் உன் வாழ்க்கை அப்படி நடக்கவில்லை. என் குழந்தையே, ஒரு நிமிடம் நீ சிந்தித்து பார்த்திருந்தால் நிச்சயமாக இந்நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். ஆனால் நீதான் யோசிக்கவே இல்லையே. நடப்பது எல்லாம் உனக்கு சூழ்ச்சிதான் என்று நினைத்து கொண்டு எல்லாவற்றையும் விட்டு ஒதுங்கி இருக்கத்தானே நீ பழகினாய். என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் உனக்குள் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அது என்ன மாற்றங்கள் தெரியுமா? என்னதான் என்னை சுற்றி சூழ்ச்சிகளை செய்தாலும், என்னதான் எனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் நான் அதையெல்லாம் கண்டுகொள்ளப் போவது கிடையாது. வாழ்கின்ற நாட்களை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. என் குழந்தையை, அடுத்த நிமிடம் கூட நிச்சயமில்லாத வாழ்க்கை என்பதை என் குழந்தை புரிய தொடங்கிவிட்டாய்.
உன் கண் முன்னே எத்தனையோ அசம்பாவிதங்கள் நடந்திருக்கின்றது. அதையெல்லாம் கண்ட பிறகும் கூட உன்னுடைய மனது மாறவில்லை என்றால் நிச்சயமாக அது மனதே இல்லை என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ இதை பற்றியே இப்பொழுதெல்லாம் சிந்திப்பது கிடையாது. நடப்பது எதுவாக இருந்தாலும் நடந்துவிட்டு போகட்டும், பார்த்து கொள்ளலாம் என்று என் குழந்தை யோசிக்க தொடங்கி இருக்கின்றாய். உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற பல எண்ணங்களினால் என் குழந்தை இப்பொழுதெல்லாம் நிச்சயமாக பல விஷயங்களை பற்றி நீயாகவே முன்கூட்டியே அறிய தொடங்குகின்றாய். என்ன நடந்தாலும் நாம் அதை பற்றி சிந்திக்க கூடாது என்று நீ யோசிக்க தொடங்குகின்றாய். அது மட்டுமல்லாமல் கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுக்க நினைப்பவர்கள் உன்னோடு பேச வரும் பொழுது அவர்களை விட்டு நீ ஒதுங்குகின்றாய். இப்படியெல்லாம் எத்தனையோ விஷயங்களை நீ கற்றுக்கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். என் தங்கமே, நீ எவ்வளவுதான் விலகி விலகிச் சென்றாலும் கெட்ட எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்கள் உன்னை நெருங்கி நெருங்கி வரத்தான் செய்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தேவை உன்னுடைய மன நிம்மதியை கெடுக்க நினைப்பது மட்டும்தானே. அவர்கள் வேலையை அவர்கள் சரியாக செய்ய நினைக்கும் பொழுது உன்னுடைய வேலையையும் நீ சரியாக செய்ய வேண்டுமல்லவா? அதனால்தான் என் குழந்தை இப்படியெல்லாம் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை உணர்ந்து இனிமேல் இது போன்றவர்களிடம் எந்த விதமான தொடர்புகளையும் வைத்து கொள்ளக்கூடாது என்று நினைக்க தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, ஒவ்வொரு நாளிலும் நீ அனுபவித்த சோதனைகளும் வேதனைகளும் உனக்கு நல்ல நல்ல பாடங்களை எல்லாம் வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்திருக்கின்றது. இந்த பாடங்களினால் இனி இந்த வாழ்க்கையை எப்படி வாழக்கூடாது என்பதையும் நீ முதலாவதாக கற்றுக்கொண்டாய். யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் துரோகத்தை செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொண்டாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடந்த துரோகம் அத்தனை பெரிதல்லவா? உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எதை பற்றியும் யோசிக்காமல், உன்னுடைய மனதை பற்றி சிந்திக்காமல், இதனால் உன் வாழ்க்கை என்னவாகும் என்று யோசிக்காமல் செய்தார்கள் அல்லவா? என் பிள்ளை, இப்பொழுது இதையெல்லாம் நீ காணும் பொழுது உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் இருந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கான தீர்வும் ஒரே நொடியில் கிடைத்தது போல ஆகிவிடும். யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்து எந்த பாவத்தையும் சேர்க்க கூடாது என்பதை நீ புரிந்து கொண்டாய். என் தங்கமே, உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அது தெய்வம் அவர்களுக்கு ஒரு நாளும் வழி கொடுக்காது என்பதுதான் உண்மையாகும்.
என் தங்கமே, நீ பட்டு பட்டு ஒவ்வொரு வழிகளையும் கடந்து இனிமேல் இது போன்று செய்யக்கூடாது என்று தெரிந்து கொண்டாய். மற்றவர்கள் உனக்கு செய்யும் பொழுது யோசிக்காத விஷயத்தை நீ இப்பொழுது யோசிக்க தொடங்கி இருக்கின்றாய். இப்படியெல்லாம் கூட மனிதர்கள் நினைப்பார்களா, இப்படியெல்லாம் கூட மனிதர்கள் செய்வார்களா என்று உனக்கே உன்னுடைய மனதிற்குள் கேள்விகள் எழும்ப ஆரம்பித்து விட்டது. வாழ்க்கையில் என்ன சூழ்நிலை என்ன கஷ்டம் என்றாலும் நாம் யார் மனதையும் காயப்படுத்தவோ யாருடைய கண்ணிலிருந்தும் வருகின்ற கண்ணீருக்கும் காரணமாகவோ இருந்துவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல உன்னுடைய கைகளில் மாறத்தான் போகின்றது. ஏனென்றால் மாற்றங்களை உனக்குள் கொண்டு வந்து விட்டாயல்லவா? அதுவும் நீயாகவே தேடி தேடி கொண்டு வந்திருக்கின்றாய். நீயாகவே ஒவ்வொரு அனுபவங்களையும் கற்று கற்று அந்த விஷயங்களில் தெரிந்து வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம், எதை பற்றிய சிந்தனையும் உனக்கு வேண்டாம். நடப்பது எல்லாமே நல்லபடியாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னை சூழ்ந்த வினைகள் யாவும் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். என் குழந்தை, நீ நினைத்தது உன் வாழ்க்கையில் பாடமாக கிடைத்தது. இவையெல்லாம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல போவது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, உனக்குள் நீ கொண்டு வந்த இந்த மாற்றத்தினால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். நடந்தால்தான் நம்புவாய் என்று சொல்லாதே. ஒவ்வொன்றாக நடக்கும் பொழுது நீ அதனை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்ல நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் அல்லவா? கெட்ட விஷயங்கள் தான் நேரம் காலம் தெரியாமல் வந்து கொண்டிருக்கும். அதனால் என் பிள்ளை நல்லதை உனக்கு நடத்தித்தர இந்த அம்மா காத்து கொண்டிருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற அத்தனையும் உன்னை விட்டு வேறு எங்கும் செல்லாது என்பதையும் நீ புரிந்து கொள். மனக்குழப்பம் இல்லாமல் மனத்தெளிவோடு இன்று இரவை என் பிள்ளை நல்லபடியாக கடக்க வேண்டும். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற அத்தனை விதமான சோதனைகளும் நீங்கும் என்ற நம்பிக்கை இந்த இரவு உனக்கு தந்துவிட வேண்டும்.
என் தங்கமே, மன நிம்மதியோடு உறங்கினால் நிச்சயமாக உனக்கு மன தெளிவும் சேர்த்து அல்லவா கிடைத்துவிடும். அதனால் எதை பற்றியும் குழம்பாமல் யாரை பற்றியும் நினைக்காமல் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியும் இனிமேலும் நீ இருக்க தொடங்கு. எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். தீயதை நினைப்பவர்களுக்கு தீயதும் சேர்ந்து நடக்கும். அது இப்பொழுது இல்லை என்றாலும் நிச்சயமாக ஒரு நாள் நடந்தே தீரும் என்பதனை புரிந்து கொண்டு விட்டாய். இது போதும். இனி உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.